Vasudevan சென்னையிலேருந்து பேசுகிறேன். அம்மா யூடியூப் சேனல் பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ 1000 நோயை தீர்க்கிற கீரையை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது ஸ்ரீரங்கம் சைட்லாம் பார்த்தீங்கன்னாக்க இதுதான் 1000 நோய் தீர்க்கும் கீரை. இந்த கீரையோட மகத்துவம் ஜாஸ்தி இருக்குது, மருத்துவ குணங்களும் இருக்குது. ஆக்சுவலாக இது ஹார்ட் அட்டாக் உள்ள பேஷண்ட்டு டெய்லி இதை தண்ணியில் கொதிக்க வச்சு மிளகு ஜீரகம் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லதுன்றா. பிளட் சர்க்குலேஷன் எங்கே பிளாக் இருந்தாலும் சரி பண்ணும் அப்படின்னு நிறைய டாக்டர்ஸ் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நாட்டு வைத்தியக்காரன் தான் இதை சொல்லுவா அவங்களுக்கு. அதுக்கப்புறம் இதை ஸ்ரீரங்கத்தில் இதை சண்டிக்கீரைன்னு சொல்லுவா. சென்னை புறநகர் பகுதிகளில் நச்சுக்கொட்டான் கீரையும்பா. அதே காஞ்சிபுரம் சைடு போனீங்கன்னாக்க இதை 1000 நோய் தீர்க்கும் கீரைன்னு சொல்லுவா. இந்த கீரை எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ நான் என்ன எடுத்துட்டு இருக்கேன்னாக்க, அரை கப்பு கடலப்பருப்பு, அரை கப்பு துவரம்பருப்பு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள் 4 மிளகாய், உப்பு, பெருங்காயம். இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுன்றணும். அப்படியே போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு இந்த ஊறினதையும் இதில் போட்டுடணும். உங்களுக்கு அப்படியே போட்டு நைஸாக அரைச்சிடணும். இதை இப்போ நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது கொஞ்சம் தண்ணி விட்டே அரைச்சிக்கலாம். நம்ம தோசை மாவு பதத்துக்கு இதை அரைச்சிக்கணும். இப்படிதான் இருக்கணும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கணும். இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ அரைச்சது பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். இட்லி மாவு பதத்துக்கு வச்சுக்கலாம். அப்படி ரொம்ப திக்காக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி இது பண்ணிக்கலாம். இந்த தண்டோட நடு பகுதி இந்த நரம்பெல்லாம் கட் பண்ணிக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இதை பாருங்க, இப்படி கத்தியை வச்சு நான் பண்ணி வச்சிட்டு இருக்கேன் முன்னாடியே, ஏன்னா டைம் இல்லை ஆகுமேன்ட்டு. இந்த மாதிரி எல்லாத்தையும் தண்டை எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னாக்க இப்படி ரெண்டாக பிரியும். உங்களுக்கு பிரியும் போது இந்த கேப்பை அடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்க இதுக்குள்ளே இதை வச்சிடணும். இதுக்குள்ளே இப்படி வச்சிடணும். தெரியுதா? இந்த கேப்பை இது பண்ணிவிட்டு இப்படி வச்சுட்டிங்கன்னாக்க இதை இப்படி லைட்டாக ஒரு ஸ்பூன் போட்டுருந்தா போதும். இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. பேஸ்ட் இப்படியே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுங்க.
இப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை வந்து இப்படியே ரோல் பண்ணணும் எல்லாத்தையும் சேர்த்து. கொஞ்சம் மெல்லிசாக இருந்ததுன்னா அந்த தண்டு வெந்துடும், அதுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நம்ம கீரையிலெல்லாம், நம்ம முளைக்கீரையிலலாம் எப்படி மெல்லிஸ் தண்டெல்லாம் வைக்கிறோமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இதை வந்து இப்போ இட்லி தட்டில் ஆவியில் வைக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இன்னொன்றும் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. நம்ம தேவையான அளவு, நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இது குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடும். கீரையே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைகள்லாம் இதை கொடுத்தா எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிடுங்க. இன்னும் வேணும்னு தான் கேட்டுருக்குங்க. நமக்கு தான் பண்ணதெல்லாம் காலியாகிடும், இருக்காது நம்மளுக்கு. அதான். ஆனால் குழந்தைகள் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றது தான். இந்த மாதிரி பருப்பை தடவி இந்த மாதிரி சுருட்டி இதை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் அப்படியே ஆவியில் வேக விட்டுறணும். இதுக்கு எண்ணெயே தேவையில்லை உங்களுக்கு. எண்ணெய் இல்லாமல், ஆயிலே இல்லாமல் நம்ம பண்ணுற ஒரு ஃபுட்டு இது. இது வந்து ஒரு 15 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். அது வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இப்படி பார்த்தீங்கன்னாக்க நல்லா வெந்திருக்கும். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுறணும். ஆற விட்டதுக்கப்புறம் ஸ்லைஸ் பண்ணணும். அது எப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வேக வச்ச சண்டிக்கீரை பருப்பு இதை வந்து இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கணும். உங்களுக்கு இப்படி கட் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்க சாப்பிட்றதுக்கு ஈஸி, பார்க்கவும் அழகாக இருக்கும். ஒரு பீடா ஷேப் கிடைக்கும் நமக்கு இது. அதனால தான் எங்கள் ஆத்துக்கார் இதுக்கு பேர் வச்சது பீடான்னு பேர் வச்சார். ஆக்சுவலாக ஸ்ரீரங்கம் சைட்லாம் வந்து உங்களுக்கு இது சண்டிக்கீரை இலை சுருட்டுன்னு தான் சொல்லுவாள். ஆனால் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு இதை. அப்புறம் நீங்களே இதை விட மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சண்டிக்கீரை இலை சுருட்டு கட் பண்ணால் இங்கே பாருங்கள், இந்த லேயர் லேயராக வரும். அதுதான் அழகே இதில். அதே போல் சாப்பிட்றதுக்கும் அப்படியே நம்ம சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைகள்லாம் அப்படியே வாயில் விளையாண்டே வாயில் போட்டுன்னு சாப்பிட்டு போயிடுங்க. ஆனால் அவ்வளோ ஹெல்த்தி இதில் இருக்குது. இதை டிஸ்பிளேயில் வச்சு காமிக்கிறேன் பாருங்க எல்லாம்.
இந்த ஊற வச்ச கடலப்பருப்பு துவரம்பருப்பையும் ரொம்ப கெட்டியாக அரைச்சிட்டோம்னாக்க நம்ம பாயில் பண்ண உடனே அது ரொம்ப திக்காயிடும். திக்காகும்போது தொண்டையில் அடைக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தண்ணி விட்டு இதுவாக அரைச்சி இருந்தோம்னாக்க மெல்லிசாக தடவணும். அதை மெல்லிசாக தடவினோம்னாக்க சுருட்டி வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டான பதமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது அதான் வேறு.